Muppathu muvar amararkku mun cennu muppathu muvar amararkku mun cennu kappam tavirkkum kaliyē tuyilezhāy kappam tavirkkum kaliyē tuyilezhāy seppamudayāy tiraludayāy sotrārkku seppamudayāy tiraludayāy செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேழாய் வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேழாய் செப்பண்ணமென் மூளை செவ்வாய் சிறு மருங்குள் செப்பண்ணமென் மூளை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலேழாய் நப்பின்னை நங்காய் திருவே துயிலேழாய் உக்கமும் தட்டோலியும் தந்துன்மணாளனை உக்கமும் தட்டோலியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவார் இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவார். ஆ.
ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பாசுரம் இருபதாவதின் பொருள். முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயரை துடைக்கும் கலியுக தெய்வமே, நீ எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே, துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களையும் பவளச் செவ்வாயும் சிற்றடியும் கொண்ட நப்பினாய் பிராட்டியே, லட்சுமிக்கு நிகரானவளே, துயல் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்பொழுது எங்களை அருள் மழையில் நனையச் செய்வாயாக என்பதே இப்பாசுரத்தின் பொருளாகும். ஓம் நமோ நாராயணா.